நீங்கள் 100 நாள் இருந்துட்டு வாங்க, அப்போ நீங்கள் எனக்கு நடிச்சு காமிங்க, நான் அப்போ கொண்டாடுறேன். சிறப்பாக விளையாடு.
பார்க்க கூடாதுன்னு சிவாஜி போய் சேர்ந்துட்டாரு.
டெவலப் ஆக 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 ட்ரோல் அதிகமாகுதுப்பா.
அதியா 10 முறை சொல்லிக்கிறேன் பையா. ஏந்து அதியா அறிவுக்குதா?
உனக்கு அறிவு இருக்கா?
அறிவுக்குதா?
உனக்கு அறிவு இருக்கா?
அதியா சொல்லுவாங்க 10 முறை, 10 முறை சொல்லுவாங்க. அத ஆமா, ஒன்னு கடல் அடிச்சுன்னு வந்துட்டு பாரு, இங்கே பாரு. ஓ, மஞ்சா தண்ணி ஆடு உத்தரவு குத்துச்சுன்னா வெட்ட வேண்டியதுதான் இப்போ ஸ்ட்ரைட்டா. நடிப்பு அரக்கனா, நடிப்பு அரக்கன், நடிப்பு அரக்கன்ன்றல ஒரு பொண்ணு சொல்றது அவனு உங்களால செய்ய முடியல.
டேய், நானும் பார்த்துட்டு இருக்கேன். என்னடா நீ, என்னடா உனக்கு அவ்வளவுதான்டா மரியாதை. ஏண்டா இவெல்லாம் நீங்கெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு. எஸ்பெஷலி நிறைய பெண்கள், சார் உங்கள் ஸ்மைலுக்கு நாங்கள் அடிமை, நீங்கள் ஸ்மைல் பண்ணியே ஆகணும் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ என் ஸ்மைலை நான் பண்ணி காட்டுறேன்
நீ செத்துரு. தர்பி சாப்பிட்டுன்னு பேசுங்க, தர்பி சாப்பிடுங்க.
சார். போதும் சார், போதும்.
இல்லை சார், இப்படி பண்ணுங்க சார்.
எனக்கு பிடிக்காதவங்களை விட்டு நான் ஒதுங்கி இருக்கணும்னு நினைக்கிறேன் தவிர யாருக்கிட்டையும் குறை கண்டுபிடிச்சி அவங்களோட சண்டை போடணும்னு நினைக்கல. பட் நான் ஒரே ஆளை வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணுறாங்க. Country foods.
சரி
சொல்றதை கேளுப்பா, சொல்றதை கேளுன்னு சொன்னேன். என்ன மரியாதை பேச படிச்சிருக்கியா படிக்கல? நீ மரியாதையா பேசு, மரியாதையா பேசு. நீ ஒரு ஆளே கிடையாது தெரியுமா? நீ எவ்வளவு கேவலமான ஆளு, உன் பிஹேவியர், நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு பேசுறியா?
சரி சரி சரி. நீ என்ன ட்ரிகர் பண்ணா ட்ரிகரே ஆக மாட்டேன்.
நீ என்ன ஏண்டா உன் மூஞ்ச கண்ணாடியில பாத்திருக்கியா? யாரு யார சொல்றதுன்னு ஒரு தகுதி வேணாமா? மரியாதை மரியாதை கெட்டு.
மரியாதை கெடுங்க பார்க்கலாம், மரியாதை கெடுங்க பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம் இருங்க. நீ என்ன பண்ணிருக்க? வந்ததுல இருந்து நீ சும்மா சும்மா தூங்கி தூங்கி உட்கார்ந்துட்டு இருக்க. புரியுதா? நீ எனக்கு ஈக்குவலான ஆளே கிடையாது.
அம்மா, நீ ஒரு ஆளு உன்கிட்ட பேசுறாங்க பாரு, ஆளு மூஞ்ச பாரு.
ஒன்ன மாதிரி என்ன மாதிரியா உங்களோட தராதரத்துக்கு நீ அப்படிதான் பேசுவ.
இவர்கிட்ட ஒரு மீட்டரோட போயிருக்கார் உள்ள. உங்க தராதாரம் என்னன்னு ஒரு மீட்டர் வச்சிருக்காரு அவர். மற்றவங்க தராதாரத்தை நிர்ணயிக்கிறது நீங்க யார் சார்? நீங்க யார் சார் இதுக்கு? இப்போ நீங்க பதிலே சொல்லாம இப்படியே வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன பண்றது?
நீ பண்ண டபுடான்ட்ட. நம்.
ஏய், அதெல்லாம் கேட்க மாட்டேன். கேம் என்ன கேம் ஆளு குரட்டை. இதுல என்ன ஒரு பிரச்சனை? நைட்ல குரட்டை பிரச்சனை. சார் ஒரு ஆக்டிங் பண்ணலாமா சார்? இருக்கீங்களா? பேசலாமா சார்? இருக்கீங்களா? இருக்கீங்களா? இந்த வாரம் யார் பார்க்க வாய்ப்பு இருக்கு?
மக்கள் எனக்கு ஓட்டு போடுவோம் சார். அவர்கிட்ட சொன்னவனா
ஓகேம்மா, ரெண்டு பேருமே நிப்போம். யாருக்கு ஓட்டு விழுதுன்னு பார்த்துக்கோ.
நீ பாப்போம்.
ரெண்டு பேருமே நிப்போம். ஆ சூப்பர், பார்ப்போம்.
சூப்பர், பாப்போம், குத்து போ.
சார் ஜூமில் இருக்கா? ஜூம் பண்ணலாமா என்னைய? இதுதான் ஹிஸ்ட்ரி. இதோட முடிஞ்சு.